மன் கால ஹீன யஅவி இலா ஃபிராஷிஹி, யார் தன் படுக்கை விரிப்பிற்கு ஒதுங்கும் போது, படுக்க போகும்போது, லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவனும் இல்லை, வஹ்தஹு அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு அவனுக்கு எவனும் இணை இல்லை, லஹுல் முல்க் அவனுக்குத்தான் எல்லா ஆட்சி அதிகாரம் உரியது, வலஹுல் ஹம்த் அவனுக்குத்தான் எல்லா புகழும் உரியது, வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அவனுக்கு எல்லா பொருள்கள் மீதும் ஆற்றல் இருக்கிறது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அவனை கொண்டே தவிர நன்மையை செய்யவோ பாவத்தை விட்டு விலகுவோ சக்தி பெற முடியாது, சுப்ஹானல்லாஹ் அவன் மிக பரிசுத்தமானவன், அல்லாஹ் பரிசுத்தமான், வல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்குத்தான் எல்லா புகழும், வலா இலாஹ இல்லல்லாஹ் அவனை தவிர அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய எவனும் இல்லை, வல்லாஹு அக்பர் அவன்தான் மிகப்பெரியவன் என்று யார் இந்த திக்ரை சொன்னாரோ, கஃபரல்லாஹு துனூபஹ அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர் அது கடலின் நுரைகள் அளவு அதிகமாக இருந்தாலும் சரி.